இந்த மலைக்கு மேலே தான் வள்ளியம்மன் சுனை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சைடில் பார்த்தப்போ கற்களால் கட்டப்பட்ட ஒரு இடம் ஒன்று இருந்துச்சு. அது என்னன்னு நம்ம இப்போ பார்க்க போகலாம். இந்த கோவிலுக்கு வந்தவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களான்னு தெரியல. தெரியாதவங்க இங்கே வாங்க, வந்து சாமி கும்பிட்டு போங்க.
நம்ம குருந்தமலைக்கு வந்து ஒரு மலை ஒன்று இருக்கு பக்கத்துலயே, வள்ளியம்மன் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலையில பாத்தீங்கன்னா ஒரு சுனை இருக்கு. அது பாத்தீங்கன்னா வற்றாத ஒரு சுனை. வெயில் காலத்துல கூட இந்த சுனை வற்றவே வற்றாது. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இங்க ஒரு குகை வேற இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலா இங்க பாதி வரைக்கும் தான் பாத்தீங்கன்னா படிக்கட்டு இருக்கும். அதுக்கு மேல நம்ம மலைக்குள்ளதான் நடந்து போற மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்கு. இங்க நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்ம மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த விநாயகர் கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு முருகன் சிலை இருக்கு. இதுவும் மறக்காம பாருங்க.
ஃபுல்லாக முள்ளு குத்திடுச்சு. பாருங்க, ஏகப்பட்ட முள்ளு குத்திடுச்சு காலில். சரி, ஓகே, நம்ம போலாம்.
படிக்கட்டு ரொம்ப பயங்கரமா இருக்கு பாருங்க. படிக்கட்டே இல்லை முதல்ல இது. அப்பா, கொஞ்ச நேரம் உட்காரலாங்க, முடியல. இந்த சின்ன மலையே எவ்வளோ டஃப் கொடுக்குது. இதுல வெள்ளியங்கிரி மலை ஏறணும்னா சுத்தமா முடியாது போல இருக்கே. நீங்க யாராவது இந்த பக்கம் வந்திருக்கீங்களா? வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இதுதான் வழி. இந்த வழியில் தான் நம்ம போகணும். அப்பா, இங்கே போறதுக்குள்ள ரெண்டு முட்டி கழட்டுரும் போல இருக்கு. இந்த கோயிலுக்கு மேக்சிமம் யாரும் வரமாட்டாங்க. மேலே காடு இல்லை, அதனால பக்தர்கள் யாரும் மேலே பெருசா வரமாட்டாங்க. ADENGAPPA, இது பயங்கரம் இல்லை, பயங்கரம். ஓ my God, இங்க பாருங்க, இங்க பாறையா இருக்கு. கீழே கீழே விழுந்துரும் வந்த ஒரு பயம். எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்குல்ல. இவ்வளோ பார்த்துட்டோம், இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. ஐயோ, இது என்னது? இங்க பாருங்க, இங்கேயும் வந்து லவ் கேம்ஸ் விளையாடி இருக்காங்க பாருங்க. லவ் கேம்ஸ் உனக்கு ஒரு இடத்தையும் விட மாட்டாங்க போல இருக்கு. ஏய், என்னையா இது? இருங்க, ஆக்சுவலா நம்ம சாமி கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்க எங்கேயோ சொனை இருக்குன்னு சொன்னாங்க. இங்க எங்க இங்க சொனை இருக்குனாங்க. இந்த இடத்த பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. ஏய், இங்க பாருங்க, வற்றாத தண்ணி. ஆனா கை வைக்க கொஞ்சம் பயமா தான் இருக்கு இந்த சந்துக்குள்ள. ஓகே, இங்க பாத்தீங்கன்னா பூசாரி டெய்லி வந்து இந்த மாதிரி வேப்பில வச்சுட்டு போவாருன்னு நினைக்கிறேன். நாங்க வரும்போதே இது இருந்துச்சு. இங்க வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதுவும் இல்லாம ஏதாச்சும் நோய் நொடி இருக்கிறவங்களுக்கு இந்த சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா நடக்கும். அப்புறம் குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த சாமியே குழந்தையா வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி வாங்க இப்போ போவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்ணி சூப்பராக இருக்கு. சொன தண்ணி எப்பவுமே நல்லா தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏங்க நீங்க குடிச்சிங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, பயங்கரமான ஒரு பிளேஸ். ஃபுல் 360 பாறை பாருங்க, சுத்தி ஒரு மொட்டை பாறை. இதுதான் இருக்கிறதுலே ஹைட்டான இடம். அப்பா, காத்து ஹெவியா இருக்கு. கீழே விழுந்தேன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு. நம்ம கீழே போயிடுவோம். ஓகே.